அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம வடலூரில் அமைந்துள்ள Sathya gnanasabai மற்றும் அங்குள்ள வள்ளலார் வாழ்ந்த மற்றும் அவர் தொடர்பான இடங்களைத்தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். திருவொற்றியூரில் அமைந்துள்ள ஸ்ரீமத் ராமலிங்க சுவாமிகள் மடாலயத்தினை திருவொற்றியூர் மார்க்கெட் சபையினர் சிறப்பாக நிர்வகித்து வருகின்றனர். திரு ஜெயபிரகாஷ் ஐயா அவர்கள் மாதந்தோறும் பூச நட்சத்திர தினத்தன்று பக்தர்களை வடலூர் அழைத்துச் சென்று அங்கு வள்ளலார் வாழ்ந்த மற்றும் அவர் தொடர்பான இடங்களை சுற்றி காட்டி இரவு ஜோதி தரிசனத்தையும் தரிசிக்க வைத்து பக்தர்களை சென்னை அழைத்து வருவதாக கேள்விப்பட்டு நாமும் கலந்து கொள்ளச் சென்றோம். இந்த மடாலயத்தில் தான் வள்ளலாருக்கு முருகன் காட்சி தந்த முகம் பார்க்கும் கண்ணாடி வைக்கப்பட்டிருக்கிறது. அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், கண்டிப்பா பாருங்க. பூச நட்சத்திர தினத்தன்று காலை 7 மணிக்கு புறப்படும் இந்த ஆன்மீக சுற்றுலா நடுவில் காலை உணவிற்காக நிறுத்தப்படுகிறது. அங்கு தயாராக கொண்டு வந்திருந்த சுவையான டிஃபன் வழங்கப்படுகிறது. பின்னர் தொடர் பயணத்திற்கு பிறகு மதியம் சுமார் 1 மணியிலிருந்து 2 மணி அளவிற்குள் வடலூர் சென்றடைகிறார்கள். இந்த பயணத்தில் வடலூரில் நாம் பார்க்கும் முதல் இடம் தீஞ்சுவை நீரோடை. சாலையில் இருந்து சிறிது தூரம் நடந்து சென்றால் இதனை அடையலாம். இது ஒரு புனிதமான சுவையான நீரோடை. இந்த சிறிய நீரோடை 100 முதல் 125 மீட்டர் நீளமும் கழுத்தளவு ஆழமும் கொண்ட நீரோடையாகும். ஒரு காலத்தில் வறண்டு போனதாகவும் வள்ளலார் சிறிய குச்சியை மண்ணின் குறுக்கே இழுத்து அதற்கு ஒரு தெய்வீக தொடுதலை கொடுத்ததாகவும் அதன் பிறகு ஓடையில் உள்ள நீர் ஒருபோதும் வறண்டு போகவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஓடையில் உள்ள நீர் சுவையாக இருப்பதால் தீஞ்சுவை நீரோடை என பெயர் பெற்றது. நீண்ட காலத்திற்கு ஒரு டப்பாவிலோ அல்லது பாட்டிலிலோ சேமிக்கப்படும் இந்த புனித நீர் ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. இந்த நீரோடையில் சிறியது முதல் பெரியது வரையிலான மீன்கள் அதிகமாக காணப்படுகின்றன. இந்த நீரோடையில் உள்ள மீன்களுக்கு பக்தர்கள் பொறி போன்ற உணவுகளை வழங்குகின்றனர்.
பெருசு அதான்.
இந்த தீஞ்சுவை நீரோடையின் அருகில் ஒரு விநாயகர் கோயிலும் அமைந்துள்ளது.
பூச தினத்தில் இந்த தீஞ்சுவை நீரோடை சுற்றிலும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த இடத்தின் ஒரு சிறப்பு அம்சமாக இந்த நீரோடைக்கு அருகில் திரு நந்தி சரவணன் ஐயா அவர்கள் தலைமையிலான வள்ளலார் தீஞ்சுவை நீரோடை தர்மசாலை செயல்பட்டு வருகிறது.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைய தினம் பூச நாள், பூச நட்சத்திரம். ஜோதி தரிசனம் இரவு 7:45 மணி முதல் 8:45 மணி வரை 6 திறமைக்கு 3 முறை ஜோதி தரிசனம் நடைபெறும். அற்புதமான ஒரு நன்னாள், ஒரு பொன்னாள். இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சமாக ஒரு 15,000 பேர் பசியாறக்கூடிய ஒரு அற்புதமான இடம் வள்ளலார் தீஞ்சுவை நீரோடை தர்மசாலை mettukuppam. உண்டுண்டு மகளவே உணவுண்டு, அனைவரும் வந்து உண்டு பசியாறி செல்லுமாறு உள்ளன்போடு உங்களை வருக வருக இருக்கிற குப்பி உன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். வந்தன்.
மெய் அன்பர்களுக்கு 3 வேளையும் உணவளிப்பதை தங்கள் நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள். திரு நந்தி சரவணன் ஐயா அவர்களை நமது சேனலின் சார்பாக சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தோம். வடலூரானது கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து வடலூருக்கு திண்டிவனம், விழுப்புரம் அல்லது விக்கிரவாண்டி, பண்ருட்டி வழியாக தெற்கே சுமார் 200 கிலோமீட்டர் தூரமும், புதுச்சேரியில் இருந்து வடலூருக்கு கடலூர் வழியாக தெற்கே சுமார் 60 கிலோமீட்டர் தூரமும், சிதம்பரத்திலிருந்து வடக்கே சுமார் 25 கிலோமீட்டர் தூரமும் உள்ளது. இந்த சுற்றுப்பயணத்தின் அடுத்ததாக நாம் mettukuppam சித்தி வளாகத்தை பார்வையிட சென்றோம். வள்ளலார் வடலூரில் தர்மசாலை மற்றும் சத்திய ஞான சபையை நிறுவினார். இது வடலூரில் உள்ள பார்வதிபுரம் கிராமத்தில் அமைந்துள்ளது. மேலும் வள்ளலார் இந்த இடத்தை உத்திர ஞான சிதம்பரம் என அழைக்கிறார். வள்ளலார் தர்மசாலையில் சில காலம் வாழ்ந்தார். வள்ளலார் தர்மசாலைக்கு வருவதற்கு முன் Karunguli யில் வாழ்ந்து அங்கு சன்மார்க்க சங்கம் தொடங்கி இறுதியாக தர்மசாலையில் இருந்து mettukuppam சென்று மரணமடையாத உடலுடன் எங்கும் வியாபித்திருக்கிறார்.
வள்ளலாரின் திரு அறை தரிசனம். இந்த புனித அறையில் வள்ளலார் பிரசன்னம் உச்ச அருளொளியின் வெளிப்பாடாக உள்ளது. வருடத்திற்கு ஒரு முறை தைப்பூசத்திற்கு பிறகு மூன்றாவது நாளில் புனித அறை தரிசனம், அதாவது புனித அறையின் கதவு தரிசனம் நண்பகல் 12 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது. புனித அறைக்கு முன்னால் உள்ள அறையின் ஜன்னல் நண்பகல் 12 மணிக்கு பிறகு திறக்கப்படுகிறது. ஜன்னல் வழியாக புனித அறை கதவு தெரியும். இந்த நிகழ்வினை காண பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருகின்றனர். சித்தி வளாகத்தை பார்வையிட்ட பின் அங்கு அருகில் அமைந்துள்ள சித்தரின் சமாதியை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த இடத்தை பார்வையிட்ட பின் அடுத்ததாக நமது குழுவினர் Karunguli வள்ளலார் இல்லம் பார்வையிட சென்றோம். இங்குதான் எண்ணெய்க்கு பதிலாக வள்ளலார் தண்ணீரில் தீபம் ஏற்றினார். பிரதான சாலையில் இருந்து 300 மீட்டர் தூரம் வரை நடந்து சென்றால் இந்த இல்லத்தை அடையலாம்.
vallalar கிபி 1858 முதல் 1867 வரை சுமார் 9 ஆண்டுகள் வாழ்ந்தார். vallalar சென்னையில் இருந்து இடம்பெயர்ந்து கருங்குழிக்கு வந்து வாழத் தொடங்கினார். அவர் கிபி 1865ஆம் ஆண்டு இங்கிருந்து சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை நிறுவினார். இந்த இடத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. எண்ணெய்க்கு பதிலாக தண்ணீரால் ஒரு விளக்கு எரிந்தது. Karunguli மேட்டுக்குப்பத்திலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த வளாகத்தினை எண்ணற்ற பக்தர்கள் கண்டுகளித்தனர். Karunguli இல்லத்தை பார்வையிட்ட பின் அடுத்ததாக நாம் vallalar பிறந்த ஊரான மருதூருக்கு சென்றோம். அங்கு vallalar பிறந்த வீடு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு நாம் செல்லும் போது இரவு 6:30 மணி முதல் 7 மணி ஆகிவிட்டது. வடலூரில் இருந்து தெற்கே சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவில் Marudur உள்ளது. மேலும் Marudur சிதம்பரத்துடன் சாலை வழியாக இணைக்கப்பட்டுள்ளது. vallalar 1823ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் நாளன்று Marudur கிராமத்தில் பிறந்தார். இவர் இங்கு சில மாதங்கள் மட்டுமே வாழ்ந்தார். அவரது தந்தை இறந்த உடனேயே அவர்களது குடும்பம் பொன்னேரி சின்ன காவனத்திற்கு குடிபெயர்ந்தது. பின்னர் 1 அல்லது 2 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை நகரத்திற்கு குடிபெயர்ந்தார் vallalar. 1858ஆம் ஆண்டு வரை, அதாவது 35 வயது வரை சென்னையில் வாழ்ந்தார். படிகளின் மூலம் கீழே இறங்கி vallalar வாழ்ந்த அந்த ஒரிஜினல் வீட்டினை பார்க்கும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. இந்த சுற்றுப்பயணத்தின் இறுதி இடமான Sathya gnanasabai, அதாவது ஒளியின் சரணாலயம் மற்றும் சத்திய தர்மசாலை, அதாவது இலவச உணவு வழங்கும் இடம் ஆகியவற்றினை சென்றடைந்தோம். வடலூர் Sathya gnanasabai யில் பூச நட்சத்திர நாட்களில் ஜோதி தரிசனம்.
ஒவ்வொரு மாதமும் மங்களகரமான பூச நாளில் ஜோதி ஒளி தோராயமாக மாலை 7:45 முதல் இரவு 8:45 வரை 6 திரைகள் திறக்கப்பட்டு காட்டப்படுகிறது. இந்த ஒரு மணி நேரத்தில் 3 முறை ஜோதி காட்டப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் ஜோதி தரிசனத்திற்கு இடையில் சுமார் 15 நிமிடங்கள் மற்றும் 5 நிமிட இடைநிறுத்தம் இருக்கும். கடைசி திரை 7வது திரை அங்கேயே உள்ளது. இது மேலிருந்து 3ல் ஒரு பகுதியை உள்ளடக்கியது. பூச நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சத்திய ஞான சபையில் ஜோதி தரிசனம் செய்ய வடலூருக்கு வருகிறார்கள். இந்த வடலூரில் நடைபெறும் மிகப்பெரிய திருவிழா தைப்பூசமாகும். மிகவும் புனிதமான நாள் தைப்பூசம். தைப்பூச நாளில் ஆண்டுக்கு ஒரு முறை ஜனவரி அல்லது பிப்ரவரியில் வரும் தமிழ் மாதமான தைப்பூசத்தில் சத்திய ஞான சபையில் ஜோதி ஒளி காலை 6 மணிக்கும், காலை 10 மணிக்கும், பிற்பகல் 1 மணிக்கும், மாலை 7 மணிக்கும், இரவு 10 மணிக்கும், மறுநாள் காலை 6 மணிக்கும் 7 திரைகளையும் திறந்து காட்டப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் ஜோதி சுமார் 1 மணி நேரம் காட்டப்படும். இந்த 1 மணி நேரத்தில் 3 முறை ஜோதி காட்டப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் ஜோதி தரிசனத்திற்கு இடையில் சுமார் 15 நிமிடங்கள் மற்றும் 5 நிமிடங்கள் இடைநிறுத்தப்படும். தைப்பூசத்தில் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். வடலூர் மக்களால் நிரம்பி வழிகிறது. வடலூரில் உள்ள சத்திய ஞான ஆலயம் உலகம் முழுவதையும் ஒளிரச் செய்ய அதன் அருளான ஒளியை பரப்பி வருகிறது. இந்த கோவிலின் மையத்தில் உள்ள பலிபீடத்திலிருந்து எல்லையற்ற அருளின் தெய்வீக ஒளி பிரகாசிக்கிறது. சுற்றியுள்ள அனைத்து கட்டமைப்புகளும் நமது இருப்பின் ஆன்மீக, அறிவுசார், உயிர் மற்றும் உடல் பொருள்களை குறிக்கின்றன. இங்கு வரும் பக்தர்கள் இது புனித தலமாக இருப்பதால் தயவு செய்து விதிகளை பின்பற்றுங்கள். மேலும் இடத்தின் புனிதத்தன்மையை பராமரிக்கப்பட வேண்டும். தயவு செய்து புனித கட்டிடங்களுக்குள் நீங்கள் இருக்கும் பொழுது மற்ற செயல்களை தவிர்த்து தெய்வீகத்தில் கவனத்தை செலுத்துங்கள். Sathya gnanasabai, தர்மசாலை, சித்தி வளாகம், Karunguli இல்லம், Marudur வீடு மற்றும் தீஞ்சுவை நீரோடை போன்ற இடங்களில் இருக்கும் பொழுது முழுமையான அமைதியை கடைபிடிக்கவும். ஜோதி தரிசனத்தை முடித்த பின்பு பக்தர்கள் தர்மசாலையில் உணவருந்த வருகிறார்கள். பூச தினத்தன்று ஏராளமான பக்தர்கள் இங்கு அன்னதானம் செய்கிறார்கள். வடலூர் தர்மசாலை vallalar ஏற்றி வைத்த நெருப்பு இன்றும் அணையாமல் பக்தர்களுக்கு உணவு வழங்கி வருகிறது.
இந்த தர்மசாலை வளாகத்துக்கு அருகிலேயே கல்பட்டு ஐயா அவர்களின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. இரவு உணவை முடித்த பின் சென்னையை நோக்கி பயணப்பட்டோம். இந்த ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா அருமையாகவும் மனதிற்கு இதமாகவும் இருந்தது. திருவொற்றியூர் மார்க்கெட் சபைக்கு நமது நன்றிகள் கோடி. நீங்களும் வடலூருக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.